ஹாய்ங்க, பச்சை மிளகாய் வச்சு சூப்பரான ஒரு பச்சை மிளகாய் தொக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணே பொருள் தான், மிளகா, புளி, நாட்டு சக்கரை. ஸோ இவ்வளோ தான். இதை வச்சு சூப்பராக செய்யலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதோட காம்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு அந்த பச்சை மிளகாயில் கத்தி வச்சு குறுக்க ஒரு கோடு போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது அது வந்து வெடிக்காமல் இருக்கும். ஸோ போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த புளியில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க, அது ஊறட்டும். இப்போ தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் ஒரு நாலு ஸ்பூன் ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். சேர்த்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஏன்னா அந்த நெடி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ இந்த எண்ணெயிலேயே அந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கணும். நீங்கள் கத்தியில் அந்த குறுக்கு கோடு போடாமல் அப்படியே போட்டிங்க அப்படின்னா நம்ம எண்ணெயில் வதக்கும் போது அது உப்பி அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கோடு போட்டுட்டோம் அப்படின்னா வெடிக்காது, அவ்வளோதான். இப்போது இதுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா இதில் உப்பு நம்ம காரம் ஜாஸ்தியாக இருக்கனால உப்பு எவ்வளோ போட்டாலுமே உப்போட அந்த துவர்ப்பு வந்து தெரியாது. ஸோ காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நம்ம பின்னாடி உப்பு சேர்ப்போம். இப்போது இந்த பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது அப்படியே எண்ணெயிலேயே அந்த உப்பெல்லாம் அந்த மிளகாயில் இறங்கட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். புளி வந்து உங்களுக்கு கருப்பு புளியாக இருந்தது அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், புளிப்பாகவும் இருக்கும். சும்மா சாதாரண நார்மல் புளியாக இருந்தது அப்படின்னா கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். ஸோ கலர் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். ஸோ இப்போ புளியும் சேர்த்துட்டு நல்லா அந்த புளியிலே அந்த மிளகாய் ஊறட்டும். அந்த அளவுக்கு அடுப்பு லோவாக வச்சு அப்படியே எரிய விடுங்க, அது எரியட்டும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த புளி தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்கும். இப்போ எதுக்காக உப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டு மிளகாவுக்கு மட்டும் போட்டோம். இப்போ வந்து மொத்த டிஷ்ஷுக்குமே நம்ம வந்து போட்டுட்டோம். இதுக்கு மேலே உப்பு வந்து போட வேண்டாம். ஸோ அதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அந்த உப்பு, புளி, மிளகாய் எல்லாமே அப்படியே ஒன்றா பைண்டாக இருக்குது. இப்போ தான் உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே அப்படியே ஓரங்களை லைட்டாக தெளிஞ்சு வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். ஸோ இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அடுப்பு அப்படியே மீடியமாக எரிஞ்சிட்ருக்கட்டும். அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே ஓரத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, அதுக்கப்புறமா புளிப்பு இருக்குது. இது மூணுமே நம்மளுக்கு வந்து ஒன்றா சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வெந்தயத்தூள் அது வந்து ஒரு கால் ஸ்பூன், அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது மண் சட்டி அப்படின்றதுனால நான் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா அந்த சட்டியோட ஹீட்லேயே அது நல்லா திக்காயிடும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலுமே இது வந்து கெடாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நாள் ஆக ஆக தான் அதோடய டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம எடுத்து வச்சு சாப்பிட போகலாம். இவ்வளோத்தையும் சாப்பிட்ருவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, லைட்டாக தொட்டாலே போதும். ஏன்னா பச்சை மிளகாவோட காரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு கிளாஸில் போட்டு மாற்றி வச்சிடலாம். இந்த சட்டியில் வந்து நம்ம வந்து சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஸோ நான் சாப்பிட்ற வீடியோஸில் காட்ட மாட்டேன், நீங்கள் போய் அதை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக சீக்கிரம் செஞ்சுருங்க. ஸோ இப்போ நான் கரண்டியில் வச்சு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையில் பிசைஞ்சு நாலு வாய் உள்ளே விட்டால் தான் திருப்தியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப மெனக்கெட்டு செஞ்சுருக்கோம், அது விறகடுப்பில் வேறு செஞ்சுருக்கோமா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் சாப்பிட்டு வந்துடுறேன். நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி.